ஐந்தாம் வகுப்பு தமிழ் முதல் பருவம் இயல் 1 அறிவு நிலா இந்த பாடத்திற்கான மதிப்பீட்டு பகுதிகளின் விடைகளை இந்த காணொளியில் காண்போம். சரியான விடையை தெரிவு செய்து எழுதுக. தற்போது இச்சொல்லுக்குரிய பொருள் இப்பொழுது. இரண்டாவது கேள்வி, குறிப்பேடு என்ற சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது குறிப்பு கூட்டல் ஏடு. மூன்றாவது கேள்வி, எதை எதையோ என்ற சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது எதை கூட்டல் எதையோ. 4. அமைதி கூட்டல் ஆகி என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் அமைதியாகி. ஐந்தாவது கேள்வி, திரும்ப கூட்டல் திரும்ப என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் திரும்ப திரும்ப. வினாக்களுக்கு விடையளிக்க. முதல் கேள்வி, கவிநிலா, தன்மதி, அழகன் மூவரும் தாத்தா பாட்டியை கண்டதும் ஏன் மகிழ்ந்தனர்? கவிநிலா, தன்மதி, அழகன் மூவரும் தாத்தா பாட்டியை கண்டதும் மகிழ்ந்தனர். ஏனெனில் இன்று புதிர் போட்டு விளையாடலாம் என்று பாட்டி கூறியிருந்தார். இரண்டாவது கேள்வி, இரண்டு புதிர்களுக்கு விடையளித்தவர் யார்? விடை, இரண்டு புதிர்களுக்கு விடையளித்தவர் கவிநிலா. மூன்றாவது கேள்வி, புதிர்களுக்கு விடையளிக்க பாட்டி கூறிய விதிமுறைகள் யாவை? விடை, ஒவ்வொருவருக்கும் ஒரு புதிரை கூறுவேன். அதற்கான விடைகளை அவரவர் கூற வேண்டும். தெரியவில்லை என்றால் தெரிந்தவர் விடை கூறலாம் என்று பாட்டி கூறினார். நான்காவது கேள்வி, காலியான உண்டியலில் ஒரே ஒரு நாணயத்தை போட முடியும் என்று தன்மதி ஏன் கூறினாள்? ஏனெனில் காலியான உண்டியலில் ஒரே ஒரு நாணயத்தை போட்டவுடன் உண்டியல் காலியாக இருக்காது என்று தன்மதி கூறினாள். சிந்தனை வினா, பாடப்பகுதியில் கொடுக்கப்பட்ட புதிர்களுள் உங்களுக்கு பிடித்த புதிர் எது, ஏன்? விடை, பாடப்பகுதியில் எனக்கு பிடித்த புதிர் அது உனக்கு சொந்தமானது, ஆனால் மற்றவர்கள்தான் அதை அதிகம் பயன்படுத்துவார்கள். அது என்ன? அது என் பெயர்தான். இந்த பாடப்பகுதியை உரிய ஒலிப்புடன் பொருள் விளங்கவும் விரைவாகவும் படித்து காட்ட வேண்டும். பின்பு படித்த பகுதியினுடைய மைய கருத்தை உங்களுடைய சொந்த நடையில் இந்த கட்டத்தில் எழுத வேண்டும். தாத்தா கேட்ட கடினமான புதிருக்கு சிறந்த பதிலை கூறி கவிநிலா அனைவரின் பாராட்டை பெற்றார். இந்த பத்தியில் உள்ள வண்ணமிட்ட சொற்கள் இருக்கு இல்லைங்களா, அதை நம்ம இந்த கோடுகளில் எழுத வேண்டும். கேளுங்கள், தயாரானால், பொருள்கள், இடமில்லை, சினுங்கினால், சிந்தித்தால், போடுவேன், சிரித்தனர், வாழ்த்து, நன்றி.